குறிச்சியில் புதிதாக சேரன் பேக்ஸ் திறக்கப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக கோவையின் பல பகுதிகளில் செயல்பட்டு வரும் சேரன் பேக்கரி தனது கிளையை குறிச்சியில் திறந்துள்ளது. இன்று நடந்த திறப்பு விழாவில் தொண்ணூத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் திட்டக்குழு உறுப்பினருமான காதர் கடையினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொண்ணூத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் குணசேகரன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு கடையின் உரிமையாளர் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். குறிச்சி பஸ் ஸ்டாப் அரசு ஆரம்ப பள்ளி எதிரில் திறக்கப்பட்டுள்ள சேரன் பேக்கரி மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.
வணக்கம். இந்த கடை பேர் ஆரம்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. இது மூணாவது கடை. நீங்கள் இந்த இத்தனை கால ஆதரவு கொடுக்கறதுக்கு கொடுத்ததுக்கு நன்றி தான்.
வணக்கம். இன்று காலை திறந்து வைக்கப்பட்டுள்ள சேரன் பேக்கரி இன்று தே சிறப்பான முறையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இது இது பெரிய ஒரு நிறுவனத்துடைய ஒரு கிளை தான் இது. இவங்க பல பகுதியில், பல இடங்களில், பல மாநிலத்தில், மாவட்டங்களில் அவங்க கடை போட்டிருக்காங்க. அது பிரான்ச்சாக இங்கேயும் கடை போட்டிருக்காங்க. இது மக்களுக்கு வந்து ஒரு சிறந்த சேவை செய்யுங்கிறத ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியோடு இந்த நாளில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பகுதியில் சேரன் பேக்கரி இந்த நல்ல நாளில் திறப்பு விழா பண்ணியிருக்காங்க. இந்த பல இடங்களில் இவங்க நிறுவனம் நல்ல முறையில் நடந்துகிட்ருக்கு. இந்த இந்த சேவையை குறிச்சி பகுதிக்கு கொண்டு வந்ததுக்கு அந்த முதலாளிக்கு நம்ம நன்றி சொல்லி, இங்கே நம்ம வருகை தந்த வடக்கு பகுதி செயலாளர் அவர்களை, காதர்பாய் அவர்களை வருக வருகன்னு வர சொல்லி, இந்த சேரன் பேக்கரி மென்மேலும் வளர வாழ்த்துக்களை குறிச்சி பொதுமக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த குறிச்சியில் இன்று காலை சிறப்பானதொரு முறையில் ஒரு பேக்கரி திறக்க வைக்கிறதுக்காக நமது குறிச்சியின் வடக்கு பகுதி செயலாளர் அண்ணன் எஸ் ஏ காதர் அவர்கள் வந்து இந்த பேக்கரியை திறந்து சிறப்பித்து கொடுத்துள்ளார். இவர்களுடன் தொண்ணூற்றி ஆறாவது மாமன்ற உறுப்பினர் குணசேகரன் அவர்களும், தொண்ணூற்றி ஐந்தாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் திரு தம்பி முத்தலை அவர்களும், எண்பத்தி ஐந்தாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் திரு சக்தி அவர்களும் வந்து விழாவை சிறப்பித்து கொடுத்துள்ளார்கள். இந்த பேக்கரிக்கு மேலும் மேலும் பொதுமக்களாகிய உங்களது ஆதரவு கொடுத்து மேலும் வளர ஆசி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
குரிய குறிச்சி பகுதியினுடைய பொதுமக்களுக்கு ஒரு நற்செய்தி. இந்த பகுதியில் உங்களுக்காக சிறப்பாக பணியாற்றுவதற்காக சேரன் பேக்கரி ஓப்பன் செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து சகோதரர்களும் ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
குறிச்சி பகுதியில் குறிச்சி பேருந்து நிலையம் அருகில் இன்று புதிதாக துவக்கப்பட்டிருக்கும் சேரன் பேக்கரி நிறுவனத்திற்கு எங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக அவர்கள் மென்மேலும் வளர மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.